நிலத்தை உழுகுறதுக்கு இனி டிராக்டர்லாம் தேவையப்படாதுங்க. இந்த மாதிரி ஒரு பவர் டில்லர் மிஷின் மட்டும் வாங்கி வீட்டில் வச்சுக்கினா போதுங்க. உங்களுக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ நீங்களே மேனுவலாக ஆப்ரேட் பண்ணி சுலபமாக உழுதுக்கலாம். எவ்வளோ ஈஸியாகவும் சூப்பராக உழுதுகிட்டே போகிறாங்க பாருங்களேன்.
ஆனால் இங்கே பாருங்கள், கம்பு அறுவடை பண்ணுறதுக்குலாம் மிஷின் வந்துச்சுங்க. எவ்வளோ சூப்பராக வந்து அறுவடை பண்ணிட்டே போகிறாங்க பாருங்கள். நம்ம ஊர்லாம் கையில் தான் அறுவடை பண்ணி பார்த்துருப்போம். வேறு லெவலில் இருக்குல்லங்க இது. செடிகளை நடவு பண்ணுறதுக்கு தேவையான குழிகள் எடுக்கிறதுக்கு சூப்பரான ஒரு டூலுங்க. அந்த டூலை பயன்படுத்தி எவ்வளோ அழகாக குழி எடுத்து செடியை சுலபமாக நடவு பண்ணிட்டே வராங்கன்னு பாருங்களேன். வேறு லெவலில் இருக்குல்லங்க.
ஆனால் இங்கே பாருங்கள், பருத்தி செடி மட்டும் இல்லாமல் எந்த வகையான பயிராக இருந்தாலும் ஒரு லெவல் மேலே வளர்ந்துருச்சுன்னா நம்ம வந்து மருந்து மேலே பக்கமாக படுற மாதிரி அடிக்க முடியாது. அந்த மாதிரி டைமில் எவ்வளோ சூப்பராக ஒரு பைப்லேயே டீ ஜாயிண்ட் ரெடி பண்ணி அதில் ஸ்ப்ரே மிஷின் வச்சு எவ்வளோ சூப்பராக அடிச்சிட்டே போகிறாங்க பாருங்களேன். வேறு லெவலில் இருக்குது இந்த ஐடியா.
பயிலே முள் அடிக்கிற மிஷினுமே அட்டாச் பண்ணிவிட்டு எவ்வளோ பிரமாதமாக வயலை வந்து மொத்தமாக வந்து ஓட்டுறாங்க பாருங்களேன். வேறு லெவலில் இருக்குல்லங்க இந்த ஐடியா. களைக்கொல்லி மருந்து செடி மேலே படாமல் அடிக்கிறதுக்கு எவ்வளோ பிரமாதமாக ஒரு தகரத்தை கட் பண்ணி செடியை விட்டு தள்ளி எவ்வளோ சூப்பராக மருந்து அடிச்சுட்டே வரான்னு பாருங்களேன். வேறு லெவல் ஐடியாங்க அது. நம்மளாம் வயலுக்கு மருந்து போடணும்னா நம்மளே உள்ளே இறங்கி போடுவோம், இல்லை ஆள் வச்சு மருந்து போட்டுட்ருப்போங்க. ஆனால் இப்போ பாருங்கள், டெக்னாலஜி எந்த அளவு டெவலப் ஆயிடுச்சு. ட்ரோன் மூலமாகவே எவ்வளோ சூப்பராக வந்து செடிகளுக்கு உரம் போடுறாங்கன்னு வேறு லெவலில் இருக்குல்ல. மல்ச்சிங் சீட்டில் தொலைய போடுறதுக்கு எவ்வளோ பிரமாதமாக ரோல் பண்ணுற மாதிரி ஒரு மிஷினை கண்டுபிடிச்சி அதை பயன்படுத்தி உருட்டிட்டு போகிறது மூலமாக அழகாக ஹோல்ஸ் போட்டே போகிறாங்கன்னு பாருங்களேன். இது மூலமாக செடிகளை சுலபமாக நடவு பண்ணிக்கலாம். வேறு லெவலில் இருக்குல்ல.
மண்ணை லெவல் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு லெவலில் பாருங்களேன். அதை டிராக்டர் அட்டாச் பண்ணிவிட்டு எவ்வளோ சூப்பராக வந்து சமப்படுத்திகிட்டே போகிறாங்கன்னு வேறு லெவலில் இருக்குல்லங்க. உருளைக்கிழங்கு நடவு பண்ணுறதுக்கு நம்ம நிறைய மிஷின் பார்த்துருப்போங்க. ஆனால் அந்த மிஷின் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு பார் போட்டுக்கிட்டே சேம் டைமில் உருளைக்கிழங்கு நடவு பண்ணிட்டே வருது. வேறு லெவலில் இருக்குல்லங்க இந்த மிஷின். கீழே விழுந்திருக்கக்கூடிய ஃப்ரூட்ஸ்லாம் கலெக்ட் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு மிஷினுங்க. இந்த மிஷினில் கலெக்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அதுவே வந்து ஒரு ட்ரேலேயே வந்து போட்டு கொடுத்துறதால நமக்கு வேலை ஈஸியாக இருக்குது. வேறு லெவலில் இருக்குல்ல.
வெள்ளம் வந்து பருத்தி செடி ஃபுல்லாக தண்ணியில் மூங்கிருச்சுங்க. அப்போ கூட பாருங்களேன், இவங்க மீதி இருக்க பருத்தியாச்சும் வந்து அறுவடை பண்ணலான்ட்டு தண்ணியில் இறங்கி எவ்வளோ கஷ்டப்பட்டு அறுவடை பண்ணுறாங்க. ரொம்ப கஷ்டங்க.
அடேங்கப்பா, கடலை அறுவடை பண்ணுறதுக்கு வேறு லெவலான ஒரு மிஷினுங்க. இதை பயன்படுத்தி எவ்வளோ வேகமாக கண்ணு நேரத்தில் அறுவடை பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க பாருங்களேன். சூப்பராக இருக்குல்லங்க இந்த மிஷின். கீழே ஒவ்வொரு டைமும் கீழே குனிஞ்சு நடவு பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குதுன்னா பிளான்டிங் டூல்லாம் வாங்கி செடி நடவு பண்ண ஆரம்பித்தாங்க. ஆனால் அந்த பிளான்டிங் டூலுமே ஒவ்வொரு டைமும் செடியை எடுத்து வச்சு குத்துறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு ரோட்டோரத்தில் இருக்கக்கூடிய முக்கோணத்தை எவ்வளோ சூப்பராக பிளான்டிங் டூலில் அட்டாச் பண்ணி நின்னபடியே செடியை உள்ளே வச்சு எவ்வளோ சூப்பராக நடவு பண்ணிட்டே போகிறாங்க பாருங்களேன். வேறு லெவல் ஐடியாங்க.
அட இங்கே பாருங்கள், தீவனப்பில்லு எப்படி கட் பண்ணுறாங்கன்னு. இது பார்க்கறதுக்கு ஒரு அருவமனை மாதிரி தாங்க இருக்குது. அதில் தீவனப்பில்லு எடுத்து வச்சு ஒரு ஆள் பிடிச்சி அழுத்துறது மூலமாக எவ்வளோ அழகாக கட் பண்ணுறாங்க பாருங்களேன். வேறு லெவலில் இருக்குல்லங்க.
நிறைய பேர் வீட்லேயும் சரி தோட்டத்துலேயும் சரி தென்னை மரம்லாம் இருக்குங்க. ஆனால் மரம் ஏற தெரியாமல் தேங்காய் பறிக்காமல் விட்டுட்ருப்போம். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரியான ட்ரீ கிளைம்பர் மட்டும் வாங்கிட்டா போதுங்க. மரம் ஏற தெரியாதவங்களும் சுலபமாக மரம் ஏறி நம்ம தேங்காய் பறிச்சிக்கலாம். வேறு லெவலில் இருக்குல்லங்க. நெல்லை அறுவடை பண்ணதுக்கப்புறம் இருக்கக்கூடிய வைக்கோல்லாம் நம்ம ஆளுங்க வச்சு கட்டிகிட்டு இருப்போங்க, கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு போயிட்டு. ஆனால் இங்கே பாருங்கள், அதுக்கெல்லாம் மிஷின் வந்துருச்சு. எவ்வளோ வேகமாக வந்து வைக்கோல் கட்டிகிட்டே போகுதுன்னு வேறு லெவலில் இருக்குல்லங்க. வேலையும் ஈஸியாக முடிஞ்சிடும். நெல் வயலுக்கு நீங்கள் வாய்க்கால் மூலம் தண்ணி பாய்ச்சி தாங்க பார்த்துருப்பீங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ பிரமாதமாக ஒரு வரிசை நடவு பண்ணி சூப்பராக வந்து ட்ரிப் இரிகேஷன் போல் வச்சிருக்காரு. வேறு லெவலில் இருக்குல்ல. வெளிநாட்டுலாம் பாருங்களாங்க, செடியை வந்து ப்ரூன் பண்ணி விடுறதுக்கு கட் பண்ணி விடுறதுக்கெலாம் எவ்வளோ சூப்பராக ஒரு மிஷினை கண்டுபிடிச்சி அது மூலமாக வந்து கட் பண்ணிகிட்டே போகிறாங்கன்ட்டு
வேறு லெவலில் இருக்குல்லங்க. நம்ம ஊர்லலாம் இந்த மாதிரி மிஷின்லாம் பார்க்கவே முடியாது. இங்கே பாருங்கள், ரெண்டு கலப்பை மாதிரி இருக்க இந்த கம்பியை குச்சியில் அட்டாச் பண்ணிட்டு இவர் எவ்வளோ சூப்பராக செடிகள் பக்கத்தில் மண்ணை கிளறி விட்றாங்க பாருங்களேன். வேறு லெவலில் இருக்குல்லங்க இந்த ஐடியா. செடியில் தொலைய போடுறதுக்கும் செடி நடவு பண்ணுறதுக்கும் சூப்பரான ஒரு மிஷினுங்க. இந்த மிஷினை பயன்படுத்தி சேம் டைமில் தொலையை போட்டு செடி நடவு பண்ணுறாங்க பாருங்களேன். வேறு லெவலில் இருக்குல்ல. நெல்லை அறுவடை பண்ணி மூட்டை பிடிச்சதுக்கப்புறம் அந்த மூட்டை தைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்போங்க. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ஒரு மிஷின் மட்டும் நம்ம வாங்கிட்டா போதுங்க, நம்ம சுலபமாக அந்த மூட்டை தைச்சிக்கலாம். வேறு லெவலில் இருக்குது பாருங்கள் இந்த மிஷின். செடிகளை டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு டூலுங்க. அந்த டூலை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக குழி எடுத்துகிட்டு ஒரு மக்காச்சோள செடியை எவ்வளோ சூப்பராக வந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி நடவு பண்ணுறாங்க பாருங்களேன். வேறு லெவலில் இருக்குல்ல.
நம்ம தாங்க கடலையை பிடுங்கிட்டு தனியாக ஆஞ்சிட்டு இருப்போம். ஆனால் இவங்க பாருங்களேன், மொத்தமாக காய வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் காய வச்சு அந்த மிஷினில் கொட்டுறது மூலமாக எவ்வளோ சூப்பராக கடலை மட்டும் தனியாக பிரிச்சு எடுக்கிறாங்க. வேறு லெவலில் இருக்குல்லங்க.
கடலையை பிடுங்கிட்டு அதுக்கப்புறம் தனியாக ஆஞ்சிட்டு இருப்போங்க. இனி அதுக்கெல்லாம் வேலையே இல்லை போல். எவ்வளோ பிரமாதமாக மிஷின்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க பாருங்க. இந்த மிஷினை பயன்படுத்தி சேம் டைமில் அறுவடை பண்ணி கடலையும் தனியாக பறித்து ஒன்றா குவிக்கிறாங்க பாருங்களேன். வேறு லெவலில் இருக்குல்ல. நெல் கேழ்வரகுலாம் காற்றடிக்கும் போது நம்ம முறத்தை வச்சு தூத்திட்டு இருப்போங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன், இவங்க எவ்வளோ பிரமாதமாக காற்றடிக்கலாலும் பரவாயில்ல, ஃபேனை வச்சு அதுக்கு மேலே வந்து ஒரு பக்கெட்டில் ஓட்டையை போட்டு எவ்வளோ அழகாக வந்து தூத்துறாங்கன்னு வேறு லெவலில் இருக்குல்ல இந்த ஐடியா. நம்ம ஊர்லலாம் கடலையே மொத்தமாக இறச்சி விட்ருவாங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்கள், இவங்க எவ்வளோ பிரமாதமாக கடலையே வரிசை வரிசை நடவு பண்ணி வண்டி போகிற அளவுக்கு கேப் விட்டு வண்டியை பயன்படுத்தி எவ்வளோ அழகாக மருந்து ஸ்ப்ரே பண்ணுறாங்கன்ட்டு. நம்ம ஊர்லாம் கஷ்டப்பட்டு உள்ள ஆளுங்க வச்சு அடிச்சிட்டு இருப்போம். இந்த ஐடியா வேறு லெவலில் இருக்குல்ல. நம்ம ஊர்லலாம் நெல் நடவு பண்ணோம்னா கால் மட்டும் தாங்க உள்ளே போவோம். ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன், ஒரு ஆளே உள்ளே போயிட்டு நெல் நடவு பண்ணிட்டு இருக்காரு. இப்படி நடவு பண்ணால் எப்படி தான் வந்து வேர் பிடிச்சி வரனே தெரிலங்க. சோயாபீனை அறுவடை பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு மிஷினுங்க. இந்த மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ சூப்பராக சேம் டைமில் அறுவடை பண்ணி விதையை மட்டும் தனியாக பிரிச்செடுக்கிறாங்க பாருங்களேன். வேறு லெவலில் இருக்குல்ல இந்த மிஷின். அடேங்கப்பா, மல்ச்சிங் சீட்டும் போட்டு சேம் டைமில் மண் அணைச்சிட்டு வரக்கூடிய வேறு லெவலான ஒரு மிஷினுங்க. நம்ம தனித்தனியாக ஆள் வச்சு பண்ணிட்டு இருக்கிறத இந்த ஒரு மிஷினை பயன்படுத்தும் போது நம்ம வேலையை வேகமாக முடிச்சுக்கலாம். சூப்பராக இருக்குல்ல. ஏங்கப்பா, இங்கே பாருங்களாங்க கரும்பு எவ்வளோ சிம்படிச்சிருக்குன்ட்டு. இது வரைக்கும் நீங்கள் இவ்வளோ கரும்பை பார்த்துருந்தீங்கன்னா அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. வேறு லெவலில் இருக்குல்ல பார்க்குறதுக்கு. வீடியோவில் பாருங்கள், இவங்க எவ்வளோ பிரமாதமாக பூண்டு நாற்றுக்கெல்லாம் வளர்த்து எவ்வளோ அழகாக வந்து அதை கலெக்ட் பண்ணுறாங்க பாருங்களேன். சூப்பராக இருக்குல்லங்க பார்க்குறதுக்கு. நீங்கள் பாருங்கள், கரும்பு எப்படி நடவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்ட்டு. கலப்பையில் உக்காந்தபடியே சேம் டைமில் நிலத்தை உழுதுட்டு எவ்வளோ கரும்பு நடவு பண்ணிட்டே போகிறாங்க பாருங்கள். வேறு லெவலில் இருக்குல்லங்க. அடேங்கப்பா, வேறு லெவலில் ஒரு மிஷினுங்க. நம்மளாம் செடிகளுக்கு மண் அணைக்கணும்னா ஆளுங்க வச்சு தான் வந்து மண் அணைச்சிட்டு இருப்போம். ஆனால் அந்த வீடியோவில் பாருங்கள், இந்த மிஷினை பயன்படுத்தும் போது எவ்வளோ சூப்பராக நிலத்தை உழுதுட்டு சேம் டைமில் அந்த மண்ணை எடுத்து செடிகளுக்கு எவ்வளோ சூப்பராக மண் அணைச்சிட்டே வருதுன்ட்டு வேறு லெவலில் இருக்குல்ல. சூப்பரான ஒரு அக்ரிகல்ச்சர் டூலுங்க. இதை பயன்படுத்தி நம்ம மண்ணை கொத்துறது மூலமாக களைகளை ரிமூவ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம பார் போடுறதுக்கும் வந்து கலப்பு மாதிரியும் பயன்படுத்திக்கலாம். வேறு லெவலில் இருக்குல்ல. விவசாயத்தில் எந்த அளவுக்கு டெக்னாலஜி டெவலப் ஆயிடுச்சுன்னு பாருங்கள். நம்மளாம் தண்ணி பாய்ச்சோம்னா மண்வெட்டி எடுத்து ஒவ்வொரு பாத்தையும் தண்ணி திருப்பி விட்டுருப்போம். ஆனால் இங்கே பாருங்கள், ரிமோட் கண்ட்ரோல் மூலமாக எவ்வளோ சூப்பராக வந்து தண்ணி ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுறாங்க. வேறு லெவலில் இருக்குல்ல.
சக்கரவள்ளி கிழங்கு அறுவடை பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு மிஷினுங்க. நம்ம ஊர்லாம் கொடியை ரிமூவ் பண்ணிவிட்டு அப்புறம் மண்ணை வந்து நோண்டிட்டு இருப்போம். ஆனால் இங்கே பாருங்கள், அந்த மிஷினை பயன்படுத்தும்போது எவ்வளோ ஈஸியாக வந்து அறுவடை பண்ணிட்டு போகிறாங்க. வேறு லெவலில் இருக்குல்லங்க. பூண்டை நடவு பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு மிஷினுங்க. இப்போ ஆளுங்க கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த மாதிரி டைமில் அந்த மிஷினை பயன்படுத்தும் போது நம்ம ஈஸியாக நடவு பண்ணிக்கலாம்.
மக்காச்சோளத்தோட தோலை உரிக்கிறதுக்கெலாம் மிஷின் கண்டுபிடிச்சிட்டாங்க பாருங்கள். இந்த மிஷினில் மக்காச்சோளத்தை எடுத்து வச்சு தள்ளுறது மூலமாக பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக தோல்லாம் ரிமூவ் ஆகி வருதுன்ட்டு. வேறு லெவலில் இருக்குல்லங்க இந்த மிஷின்.